Hello friends, நாங்கள் இந்த மாதிரி handmade soap pure Organica பண்ணிக்கிட்டு கொடுத்துட்ருக்கோம். இது நாங்கள் எதை மெஷர்மெண்ட்டோட உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கப்புலெல்லாம் உங்களுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நாங்கள் மெஷர்மெண்ட்டோட ப கரெக்டான ரேஷியோவில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி எங்களுக்கு ஆயில் சுவிட்சு பண்ணுறது அப்படின்னா பியூர் ஆர்கானிக்குங்க. ஏன் அப்படி சொல்லிகிட்ருக்க அப்படின்னா, உங்களுக்கு வந்து பேஸ் வச்சு பண்ணுவாங்க, அது ஆர்கானிக்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி சோப் பேஸ் வச்சு செய்யும்போது உங்களுக்கு வந்து அது ஹெர்பல் கெமிக்கல் தான். இந்த மாதிரி நாங்கள் handmade Soap வந்து அது ஆயில்ஸ் வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் வந்து குப்பை மேனி சோப்புங்க. அடுத்து நலங்கு மாவு சோப்பு இருபது ஹெர்பல்ஸுங்க. இருபது ஹெர்பல்ஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸ் பின்னாடி போட்டிருக்கோம். இருபது ஹெர்பல்ஸ் அப்படின்னா பன்னீர் ரோஜா, வெட்டிவேர், ஆவாரம்பூ, மகிழம்பூ, அஸ்வகந்தா, உங்களுக்கு வந்து கோரக்கிழங்கு, இந்த மாதிரி ஜாதிக்காய், சந்தனம், இந்த மாதிரி நாங்கள் செம்பருத்தி பூ, இந்த மாதிரி நிறையா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி யார் யாரெல்லாம் நலங்கு மாவு வந்து இத்தனை வகையாக நரம் நலங்கு மாவு சோப் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது சார்கோல் சோப்புங்க. தேங்காய் தொட்டி வந்து தேங்காய் எண்ணெயில் வந்துங்க தேங்காய் தொட்டி கறியாக்கி அதை இங்கே நாங்கள் ஆக்டிவேட் பண்ணி அந்த ஆக்டிவேட் சன் சூரிய வெளிச்சத்தில் வச்சு நாற்பத்தி எட்டு நாள் சூரிய வெளிச்சத்தில் வச்சு தேங்காய் எண்ணெய் எடுத்துங்க. அந்த எண்ணெய் ஆயில்ஸ் வச்சு பயன்படுத்தி உங்களுக்கு நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். சன்லைட்டில் வச்சு எடுத்து கொடுக்குறதுனால உங்களுக்கு அந்த ஆயில்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஸ்கின்னுக்கு வந்து அக்னி, தேம்பல், பிம்பிள்ஸ் எல்லாமே க்யூர் ஆகும். உங்களுக்கு வந்து இந்த குப்பை மேனி சோப்பில் வந்துங்க வேப்பிலை, துளசி, திருநீற்று பச்சிலை, துளசி, இந்த மாதிரி நாங்கள் எல்லாம் பியூர் ஹெர்பல்ஸாக வச்சு பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். வெறும் குப்பை மணி மட்டும் இல்லைங்க இதில். அதனால் உங்களுக்கு வந்து ஏதாவது ஸ்கின்னில் இப்போ உங்களுக்கு பிம்பிள்ஸ் வந்து மார்க்ஸ் இதெல்லாம் இருக்குது அப்படின்னா கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிரும். ஏன்னா நிறைய பேர் வந்து எங்கிட்ட வந்து வாங்கிட்டு கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த சோப்பு நிறையா போயிட்டுருக்கு. அடுத்தது மாட்டுப்பால் சோப்புங்க. ஏன் இப்படி சொல்லிகிட்ருக்கோம் அப்படின்னா, மார்க்கெட்டில் வந்து பேஸ் வச்சு பண்ணிகிட்ருக்காங்க. சோப் பேஸ் வச்சு நாங்கள் ஆர்கானிக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது அது கெமிக்கலுங்க. கிளிசரின் வந்து கெமிக்கலு. இது இயற்கையாகவே இந்த தேங்காய் எண்ணெயில் கிளிசரின் கண்டென்ட் இருக்குங்க. அதனால் வந்து இது இயற்கையாகவே நாங்கள் ஆயில் சுவிட்ச் பண்ணிட்டு அது செக்கு எண்ணெயை பயன்படுத்தணுங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிறதெல்லாம் உங்களுக்கு சோப்பு வந்து கட்டி ஆகாது.
இந்த தேங்காய் எண்ணெய் மட்டும் பயன்படுத்தி செய்கிற போது ஸ்கின் ஸ்கின்னு கொஞ்சம் ட்ரை ஆகும். அதனால தான் நாங்கள் மாய்ஸ்சரைசிங்காக விளக்கெண்ணெய் வந்து செக்கெண்ணெய்ங்க இந்த மாதிரி கலர் இருக்கணும். அதுதாங்க பியூர் செ விளக்கெண்ணெய். அப்புறம் உங்களுக்கு ஆலிவ் ஆயில் வந்து இந்த மாதிரி ஆலிவ் ஆயில் பயன்படுத்தி ஸ்கின்னு நல்லா மாய்ஸ்சரைசிங்காக கொடுக்குறோம். அப்புறம் மாட்டு வெண்ணெய் இந்த மாதிரி நாங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் மாய்ஸ்சரைசிங்காக. இந்த மாதிரி உங்களுக்கு தேவைப்பட்டிருந்தா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி வந்து அப்புறம் ஆட்டுப்பாலுங்க, பியூர் ஆட்டுப்பால். நாங்கள் வந்து ஹேர் ஆயில் பாட்டிலெலாம் வாங்கிட்டு இருக்கோம் சிவகங்கை மாவட்டத்தில். அவங்ககிட்டருந்து ஆட்டுப்பால் இருக்குதுன்னு மெசேஜ் கொடுத்தாங்க. நாங்கள் அதில் வாங்கி இதில் செஞ்சுருக்கோம். பியூர் ஆட்டுப்பாலுங்க. நம்ம டெஸ்ட் பண்ணி சொல்ல போகிறோம் இப்போது. இதெல்லாம் பாருங்கள். இது வந்து பண்ணி நாற்பத்தஞ்சு நாள் கழித்து க்யூரிங்கில் வச்சுருந்து நாங்கள் நாற்பத்தஞ்சு நாள் கழித்து உங்களுக்கு ம முடிஞ்சதுங்க. இது அவைலபிள். யார் வேணாலும் தேவைப்பட்டால் சொல்லுங்கள். சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு சோப்பு சோப்பு வேணுன்னா சொல்லுங்கள். குப்பை மேனிங்க, குப்பை மேனி சோப்பு வந்து நான் சொன்னது குப்பை மேனி இதுதாங்க. இதில் தாங்க வேப்பிலை, துளசி, திருநீற்று பச்சிலை, குப்பை மேனி, அப்புறம் கலருக்காக வந்து நேச்சுரலாக பப்பா பப்பாளி இலை, முருங்கை இலை பயன்படுத்தி உங்களுக்கு க்ரீன் கலராக வர்றதுக்காக. அப்புறம் அம்மான் பச்சரிசி பயன்படுத்திக்கிறோம். உங்களுக்கு நல்லா வந்து உங்களுக்கு ஸ்கின் வந்து சருமம் வந்து நல்லா பளபளப்பாக உங்களுக்கு நல்லா இருக்குங்க. நீங்கள் க்ரீம்லாம் எதுவுமே போட தேவையே இல்லை. உங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் யாரும் ஹேண்ட்மேட் செய்கிறாங்க அப்படின்னா ஆயில் சுவிட்ச் பயன்படுத்தி செஞ்சுருக்கீங்களான்னு கேட்டு வாங்கி பயன்படுத்துங்க. இன்றைக்கி வந்து டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வந்து தண்ணி எடுத்துகிட்டு இந்த பவுலில் இந்த மாதிரி ரெண்டு ட்ராப்பு இந்த மாதிரி சோப்பு மேலே விட்டுட்டு சோப்பு மேலே இப்படி விட்டுட்டு உங்களுக்கு டெஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதாங்க பிஹெச் பேப்பரு. நாங்கள் இந்த மாதிரி வந்துங்க பிஹெச் பேப்பர் டெஸ்ட் பண்ணி வச்சு தான் கொடுக்குறோம். இந்த மாதிரி பா இதுலேருந்து செவன்லேருந்து எயிட்டு நைன் இந்த மாதிரி இருக்கலாங்க. பார்த்துக்கோங்க. நாங்கள் இந்த மாதிரி பேப்பர்ஸ் வச்சு செக் பண்ணி தான் கொடுப்போம். சோப் பண்ணி நாற்பத்தஞ்சு நாள் கழிச்சு தாங்க நாங்கள் க்யூரிங்கில் வச்சுருந்து அதுக்கப்புறமா கஸ்டமர் கொடுப்போம். இந்த மாதிரி இது பண்ணிவிட்டு இதில் தண்ணி விட்டுருக்கோம். செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி செவன் எயிட் நைன் இருக்கணுங்க.
எதுக்கு நாங்கள் இப்படி சொல்லிகிட்ருக்கோம் அப்படின்னா, இந்த மாதிரி பிஹெச் பேப்பர் டெஸ்ட் பண்ணி தாங்க உங்களுக்கு கஸ்டமருக்கு கொடுக்கணும். அதனால தான் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இது நாங்களாக வந்து யூடியூப்பை பார்த்து எதுவுமே கற்றுக்கலைங்க. ஹீலர் பாஸ்கர் ஐயா வந்து ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் உங்களுக்கு டூ ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இது எல்லாம் ரொம்ப இதாக இருந்தது. இப்போவும் பண்ணி சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறாரு. அதில் ஒரு டீம் வந்து எங்களுக்கு கால் பண்ணி மர கிளாஸ் எடுக்கிறேன்னு சொன்னதில் நாங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு நம்பருக்கு கால் பண்ணி சொல்லிவிட்டு போய் நாங்கள் வந்து அவங்ககிட்ட கிளாஸ் முடிச்சுட்டு வந்து தான் பண்ணி கொடுத்துட்ருக்குறேங்க. அப்புறம் உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேங்க. அதனால தான் இந்த இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி சோப் மேக்கிங் இல்லாமல் இதில் என்னென்ன பயன்படுத்துகிறாங்கன்னு உங்களுக்கு பாக்ஸ் பின்னால் பாருங்கள். நாங்கள் வந்து இது மூணு மூணு வருஷத்துக்கு இது வந்து எக்ஸ்பிரி டேட் இருக்குதுங்க. இது வந்து நேச்சுரலாக செய்கிறதுனால உங்களுக்கு எந்த வித பக்க விளைவுகள் இல்லாமல் ஸ்கின்னு நல்லாயிருக்கும். ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு எனக்கு கால் பண்ணி இது சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். Thank you.